திருவள்ளூர் மாவட்டத்தில் காக்களூர்னு ஒரு இடம். அங்கே ஆவின் பால் பண்ணை ஒப்பந்த ஊழியர் ஒருவர், உமாராணின்னு பேர். இரவு அவங்க வந்து பால் பேக்கெட்டெல்லாம் அந்த பெட்டியில் எடுத்து அடுக்கிற வேலை. கன்வேயர் பெல்ட்டில் அவங்களுடைய துப்பட்டாவும் அப்புறம் அடுத்தால அவங்க முடியும் சிக்கிட்டு, சிக்கினதில் அவங்க வந்து தலை துண்டிக்கப்பட்டு இறந்து போயிருக்கிறாங்க நேற்றுக்கு. இதே இது போன மாதம் சிவகாசியில் தீப்பெட்டி தொழிற்சாலை அதில் வந்து ஒரு விபத்து நடந்துட்டு, உணவு இடைவேளையில் நேரத்தில் நடந்ததுனால வேதிப்பொருட்கள் கலவை செய்கிற இயந்திரத்தில் உராய்வு ஏற்பட்டாலும் உயிர் தப்பியிருக்கிறாங்க நல்ல வேளையா அந்த தீ விபத்துலேருந்து. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சின்னக்காமன்பட்டின்னு ஒரு ஊர், அதில் வந்து தீப்பெட்டி தொழிற்சாலை. அங்கேயும் மினி லாரியில் தீப்பெட்டிகளை ஏற்றிட்டு இருந்தாங்க. ஏற்றிட்டு இருக்கிற சமயத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 2 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. குன்றத்தூர் அருகே சோமங்கலம்னு ஒரு இடம், அதில் வந்து அதுக்கு பக்கத்தில் அமரம்பேடு பகுதியில் தனியார் தொழிற்சாலை ஒன்று இருக்குது. அதில் ஸ்ப்ரே டின் கட் பண்ணுற போது தீ விபத்து ஏற்பட்டிருக்கு, அதுலேயும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தூத்துக்குடியில் மீன் பதப்படுத்தும் ஆலை நிலா சீ ஃபுட்ஸ்னு தனியார் நிறுவனம் ஒன்று, அதில் வந்து பிரச்சனையாகி கரண்ட்டில் பவர் ப்ராப்ளம் ஏதோ ஆயிட்டு ஷார்ட்டேஜ் ஆயிட்டு மருத்துவமனையில் ரொம்ப பேர், கிட்டத்தட்ட 30 பேர் ஒரிசா அப்புறம் ஆசாம் அது போல் மாநிலங்கள்லேருந்து வந்த வேலையாட்கள் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மூச்சு திணறல்லாம் வந்துருச்சு. இப்போது நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். நம்ம பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறாங்கல்ல குழந்தைங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயம் வந்து ஒரு நியூஸ் இல்லை. இது எல்லாம் வந்து இப்போ கூட எடப்பாடி பழனிசாமி சார் வந்து இதை பற்றி இந்த ஆட்சியில் எதுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நேற்று பேசியிருக்காங்க. ஆனால் நான் வந்து அரசியலாக அதை பார்க்கல. நான் என்ன நினைக்கிறேன்னா, இது வந்து அந்தந்த பகுதிகளில் வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி எல்லாம் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் சோஷியல் சப்ஜெக்ட்டுக்கும் இது மற்றதுக்கும் சயின்ஸுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கணும். ஏன்னா எல்லாமே அடிப்படையில் வாழ்க்கையை பற்றினது தான். இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்களுக்கு எடுத்து சொல்லும்போது அவங்களுக்கு என்கிட்ட நம்ம என்ன சொல்லணும்னா, நீ இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும். அப்படிதான் நம்மளுக்கு வந்து இனோவேஷன் நடக்கணும். இப்போது வந்து இனோவேஷன் எல்லாம் ஹைலி இனோவேஷன் ட்ரிவன் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து யார் பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து மக்களோட, நம்மளை மாதிரி மக்கள், அடித்தட்டு மக்களோட பிரச்சனை, வாழ்வு பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை கூட இல்லை. உயிரோட நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா, it makes all the difference in the world for them. அப்போது நம்ம குழந்தைங்களையுமே இந்த விஷயத்தை நீங்கள் இனிமேல் இப்படி எடுத்து சொல்லுங்கள். அவங்கள வந்து சயின்டிஸ்ட் எல்லாம் ஹியூமேனாக இருக்கணும். ஹியூமன் ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது தானே தொழில்நுட்பம். இப்போ இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸுக்குமே நாம் இப்படி தான் அதை படிப்பிக்கணும்னு எனக்கு ஆசை. I don't know, நான் கரெக்டாக சொல்கிறேன்னா இது வந்து does it make any sense அப்படின்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நன்றி.